அனைத்து சாய் பக்தர்களுக்கும் ஓம் சாய்ராம். நான் சென்னையிலிருந்து சுனந்தா பேசுகிறேன். குரு பூர்ணிமா பற்றி சில நல்ல தகவல் உங்களுடன் நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். தத்தாத்திரேயர் அவர்தான் உலகத்தின் ஆதிகுரு. சாய்பாபா தத்தாத்திரேயரோட ஐந்தாவது அவதாரம். நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தத்தாத்திரேயர் பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் இவங்க மூணு பேரோட ஒரு கலந்த ஒரு சக்தி. அவர் உலகத்தில் வந்து குரு அவதாரமாக வந்து அவர் அவதரித்திருக்கார். ஏன்னா பக்தர்களுக்கு வந்து வழி நடத்துவதற்கு ஒரு குரு அவசியம். சச்சரித்திரத்திலையும் பாபா சொல்லுவார், குருவோட அனுகிரகம் இல்லை, குருவோட சக்தி இல்லை நம்ம பக்கத்துல அப்படின்னா நம்ம வந்து வழி மாறி போகலாம், நிறைய இன்னல்களுக்கு நம்ம வந்து ஆளாகலாம். அதற்காக ஒரு குரு இருக்கிறது ரொம்ப அவசியம். இந்த வர வர இந்த நம்ம நடந்துட்டு இருக்கிறது நமக்கு கலியுகம். இந்த கலியுகத்துல இன்னும் நிறைய பிரமாதங்கள், இன்னும் நிறைய பயங்கரமான விஷயங்கள் நடக்கும்போது குருவை வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா பிடிச்சிட்டோம், அவரை பின்னோக்கி நம்ம போனோம், அவரோட வார்த்தைகள், அவரோட சொற்கள் எல்லாரையும் நம்ம வந்து கடைபிடித்தோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய உபாதைகள் வந்து பல மடங்கு குறையும். இதுதான் சத்தியம். அவர் என்ன தத்தாத்திரேயர் என்ன ஒரு சத்திய வாக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னா, பூ உலகம் அதாவது கலியுகம் இருக்கிற வரைக்கும், அந்த அழியற அந்த க்ஷணம் வரைக்கும் நான் வந்து என் பக்தர்களை ரட்சித்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த சத்தியவாக்கு கொடுத்திருக்காரு. தத்தாத்திரேயரை வணங்கிண்டே வர்றவர்கள் அவருக்கு அவர் செய்யக்கூடிய இந்த மகத்தான சேவை, பக்தர்களுக்காக அந்த அவங்களை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடிய அந்த மகத்தான ஒரு காரியத்தை வந்து அவருக்கே திருப்பி சமர்ப்பணம் பண்றதுக்கு தேர்ந்தெடுத்த நாள் தான் குரு பூர்ணிமா. இந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு தத்தருக்கு மிக சிறப்பான பூஜைகளும் அவருக்கு வந்து நன்றி சொல்றதுக்கான ஒரு வழிபாடு எல்லாமே நடக்கும். அதுதான் இந்த குரு பூர்ணிமா ஆரம்பமாகறதுக்கான முதல் கான்செப்ட். அதுக்கப்புறம் தான் நம்ம சாய்பாபா அவரோட ஐந்தாவது அவதாரமாக வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் வந்து அவர் என்ன பண்றாரு, நூல்கர், தாத்தியா சாஹேப் நூல்கர் வந்து சமாதி வந்து துவாரகாமாயில இருக்கும்போது ஒரு தூணை காமித்து, நாளைக்கு இந்த தூணுக்கு நீங்க பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. நூல்கரும் வந்து மறுபேச்சு பேசாம அவர் தங்கும் இடத்துக்கு வந்துடுறாரு. ஆனா அவருக்கு புரியல என்ன பாபா சொல்ல வந்தாரு, தூணுக்கு என்னத்துக்கு பூஜை. ஏன்னா எப்பவுமே பாபா அந்த தூணுக்கு சாஞ்சுதான் உக்காந்தாரு. இந்த ஸ்தூல தேகத்துக்கு வந்து பாபா முக்கியத்துவம் கொடுக்கல.
அதுக்குள்ள வந்து ஏன்னா இந்த உடம்பு அப்படிங்கிறது வந்து அழியக்கூடியது. ஆனா தூணு சாஞ்சு உட்கார்ந்த அத்தனை சக்திகள் அவர் எப்பவுமே அங்க உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு இருப்பார். ஸோ பாபாவோட முழு சக்திகள், முழு அவரோட எல்லா எனர்ஜிஸுமே வந்து அந்த தூண்ல வந்து அவர் சமர்ப்பித்து வச்சிருந்தாரு அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால எனக்கு பூஜை செய் அப்படின்றத சொல்றதை விட அந்த தூணுக்கு நீ பூஜை செய் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் வந்து நூல்கர் அவரோட தங்கும் இடத்துக்கு வந்துட்டு அவர் யோசிக்கிறாரு, என்னத்தினால பாபா இந்த மாதிரி சொன்னாரு அப்படின்னா, அப்போதான் அவருக்கு வந்து புரிய வருது. அடுத்த நாள், அதாவது அது சனிக்கிழமை 3ஆம் தேதி ஜூலை 1909வது வருஷம் குரு பூர்ணிமா அப்படிங்கிறது. அப்போ குருவுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கு. அவருக்கு நம்ம சமர்ப்பண பாவத்தோட நிறைய பூஜை புனஸ்காரங்கள் செய்து நம்ம நன்றி சொல்லக்கூடிய ஒரு நேரம் அது அப்படிங்கிறது உணர்ந்து அவர் என்ன செய்யறாருன்னா, எல்லா அங்க இருக்கிற ஷிரடியில இருக்கிற மற்ற மக்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி இந்த மாதிரி நம்ம செய்யணும் அப்படிங்கிறது அவர் சொல்லும்போது எல்லாருக்கும் பயம். பாபா வந்து அவருக்கு பூஜை செய்வதற்கெல்லாம் அவருக்கு விருப்பம் இல்லை, யாரையும் ஒத்துக்க மாட்டார். ஆனா எல்லாரோட வற்புறுத்தல்னால பாபா அன்னைக்கு சம்மதிச்சிட்டாரு. அதுதான் ஷிரடியில குரு பூர்ணிமா ஆரம்பித்துக்கான முத முத நாள். அதனால் இதுக்கு முன்பு ஷிரடியில இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கல. அப்போ என்ன பண்றாங்க, எல்லா விதமான எல்லா பக்தர்களுக்கும் விஷயங்கள் சொல்லி எல்லார் வீட்லேருந்து அவங்கவுங்களால ஒரு ஆன பொருட்கள் ராதாகிருஷ்ணமாயும் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. எல்லாருமே வந்து கொண்டு அந்த நாள் அன்னைக்கு பாபாக்கு சோடசோபச்சாரங்கள். சோடசோபச்சாரம்னா ஒரு குருவுக்கோ ஒரு தெய்வத்துக்கோ நம்ம பூஜை பண்ணும்போது பஞ்ச உபச்சாரம் இருக்கு, சோடசோபச்சாரம் இருக்கு. சோடசோபம்னா 16 விதமான வகையான விஷயங்களை வச்சு, பொருட்களோ இல்லை வந்து பக்தி பாவத்தை வச்சு நம்ம வந்து பூஜை பண்றது. சோடச உபச்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல வந்து நமஸ்காரம், தூபம், தீபம், நெய்வேத்தியம், அர்ச்சனை பண்றது, அதுக்கப்புறம் சந்தனம் வந்து அவருக்கு தடை விடுறது, புஷ்பம் அதெல்லாம் அவருக்கு சமர்ப்பிக்கிறது, அதுக்கப்புறமா வந்து தீபாராதனை காட்டுறது. அது தவிர அவரை பத்தின விஷயங்கள், இப்போ அவருக்கு ஏதாவது போற்றி இருந்தது நான் போற்றிகளை படிக்கிறது, இல்லை பஜனை பண்றது, நாம சப்தாகம் பண்றது, இந்த மாதிரி எதை வேணாலும் இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. அந்த பாத சேவனம் பண்றது, அந்த மாதிரி எல்லாமே வந்து சோடசோபச்சாரங்களுக்குள்ள உள்ளடங்கும். ஸோ இது எல்லாமே செய்து ரொம்ப பாபா கிட்ட அந்த ஒரு பக்தி பாவத்தோடு எல்லாருமே தன்னை தானே சமர்ப்பித்து இத்தனை காலம் பாபா நம்மளை ரட்சிச்சு நம்மளுடைய கஷ்ட காலத்துலலாம் நமக்கு வந்து துணை இருந்து நம்மளை வந்து கிணறோ ஒரு என்ன சம்சாரம் என்ற கடல்ல விழறதுக்கு முன்னாடியே நம்மளை வந்து காப்பாற்றி அதுலேருந்து வெளியில கொண்டு வந்து வாழ்க்கைக்கு ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவை அப்படிங்கிறத யோசிச்சு அவங்களுக்கு ஒரு வழியை காமிச்சு நம்மளை எல்லாரையும் வந்து தூக்கி விட்டுருக்காருங்கிற அந்த ஒரு என்ன சொல் கிராட்டிடியூட் அப்படிங்கிற அந்த மனப்பான்மையோட எல்லாரும் பாபா வந்து பூஜை பண்ணியிருக்காங்க.
அன்னைக்கு எல்லாரும் வந்து பாபாவுக்கு குரு தட்சிணை கொடுத்தாங்க. ஆனால் என்ன சிறப்புனா, எந்த ஒரு வந்திருந்த குரு தட்சிணையில ஒரே ஒரு ரூபா கூட பாபா தனக்குன்னு வச்சுக்காம யார் யார் எவ்வளோ கொடுத்தாங்க அதை அப்படியே அவங்களுக்கு திரும்பி பிளெஸ்ஸிங்காக கொடுத்துட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இது ஏன்னா பாபா தொட்டு அவரோட ஸ்பரிசம் பட்ட அந்த தட்சிணை நமக்கு வந்திருக்கு அப்படின்னாக்கா பாபாவே நம்மோட வந்துட்டாருன்ற அளவுக்கு வந்து நமக்கு அந்த பிளெஸ்ஸிங் இருக்குன்றதை நம்ம உணரணும். ஸோ அன்னைக்கு அந்த 3ஆம் தேதி 1909 அந்த இயர் பாபாவுக்கு வந்து யார் யார் பூஜை செய்து அந்த தட்சிணை வாங்கினாங்க அவங்களெல்லாம் ரொம்ப பாக்கியம் பண்ணவங்க. பாபாவோட கஃப்னியாக இருக்கட்டும், பாபாவோட பாதுகையாக இருக்கட்டும், எந்த ஒரு சட்கா, எந்த ஒரு பொருள் பாபாவை தொட்டு ஸ்பரிசம் பண்ணுது நம்ம வீட்டில் இருக்குன்னா பாபாவே இருக்காரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் நிறைய பக்தர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு இன்னும் தொடர்ந்து பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால இந்த வருஷம் நம்மளுடைய குரு பூர்ணிமா பாபாவுக்கு இல்லை மற்ற குருக்களுக்கு வரக்கூடிய குரு பூர்ணிமா வந்து 10ஆம் தேதி ஜூலை மாதம் வருது. நம்ம செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று தான், ஆத்மார்த்தமாக கோயிலுக்கு தான் போகணுன்றது இல்லை, நம்ம வீட்லேயே நம்மளால் ஆனது சோடச உபச்சாரம் இல்லை, பஞ்ச உபச்சாரங்கள் பண்ணி, அதாவது சந்தனம் வச்சு பாபாவுக்கு நல்ல அபிஷேகம் பண்ணி, சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு அவருக்கு ஒரு ஆடையை, நல்ல ஆடையை உடுத்தி அவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு தூபம் தீபம் எல்லாம் சமர்ப்பணம் பண்ணிட்டு அவருக்காக ஒரு 4 நம்ம ஸ்தவன மஞ்சரி படிக்கிறதோ, இல்லாட்டி வந்து அவரோட 108 அஷ்டோத்திர நாமாவளி படிக்கிறதோ, பஜன் பண்ணுறதோ, இல்லை ஆர்த்தி பாடுறதோ, எதுவாக இருந்தாலும் அவருக்கு மனஸ்பூர்த்தியாக ஃபுல் மனசோட சமர்ப்பண பாவத்தோடு அவருக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை இன்னும் ஒரு படி மேலே எடுத்துன்னு போகலாம். அவருக்கு பிடித்தமான அன்னதானங்களை பண்ணி நம்ம சக்திக்கு ஏற்ப, அதுவும் தவிர வீட்டை வந்து சுத்தபத்தமாக வச்சுண்டு வீட்டுக்கு யாரான் வந்தவங்களை வந்து சாயியா வந்திருக்காவா, சாய் தான் வந்திருக்காருன்ற அந்த பாவத்தோடு அவங்களுக்கும் சேவை செய்து எங்கெல்லாம் சேவை தேவையோ அந்த இடத்துல நம்ம போய் நம்மளால் ஆன சிறு உதவிகளை நம்ம செய்து வரலாம். இதுதான் நம்ம குரு பூர்ணிமாவுக்கு நம்ம பாபாவுக்கு செய்யக்கூடிய மனசார ஒரு சமர்ப்பணம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. நிச்சயம் நீங்கள் இதெல்லாம் வந்து நல்லா ஒரு பாசிட்டிவாக எடுத்துப்பீங்கன்ற நம்பிக்கையோடு உங்கள் எல்லார்கிட்டேருந்தும் நான் விடைபெறுகிறேன். ஓம் சாய்ராம்.